அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pavispath. இன்றைக்கி காலையில் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்னபூர்ணி தாயாருக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு காலையில் நான் செய்திருந்த பூஜை வேலைகளை பற்றின ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்திருந்தேன். அன்னபூர்ணி தாயாருடைய பூஜையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூஜை அறையில் லக்ஷ்மி தாயாருக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அதை பற்றின பதிவை தான் இப்போது உங்களோட பகிர்ந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவும் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இப்போது பூஜை சாமான் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா முன்னாடி நாளே சுத்தப்படுத்தி, கிருத்திகை அப்படின்றதுனால நம்ம எல்லாருமே கிருத்திகை பூஜை பண்ணியிருப்போம். அதனால் அந்த வேலைகள் எல்லாம் முன்னாடி நாளே முடிஞ்சிட்டு தொட்டு இன்றைக்கி கொஞ்சமாக அந்த பூஜை அறை கபோர்ட் கிட்ட வரைக்கும் தொடச்சி விட்டுட்டு நேற்று இருந்த கோலங்கள் எல்லாத்தையும் எடுத்து தொடச்சிட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா புதுசாக சின்னதாக ஒரு தாமரைப்பூ கோலம் தான் போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி லக்ஷ்மி தாயாருக்கு பூஜை அப்படின்றதுனால தாமரைப்பூ கோலத்தை போட்டுக்கிட்டேன். ரொம்ப மைல்டான ஒரு பிங்க் கலர் கொடுத்து அந்த தாமரைப்பூ கோலத்தை போட்டிருந்தேன். ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. கோலம் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாமி படங்கள் எல்லாத்துக்குமே வந்து பூ வச்சுக்கிட்டேன். கிருத்திகை அப்படின்றதுனால நான் வந்து முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா பூஜை படங்கள் எல்லாத்தையும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு பூஜை பண்ணியிருந்தேன்.
எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அமாவாசை முடிஞ்சதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்கள், அதே போல் பூஜை சாமான் இது எல்லாத்தையுமே துலக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை நான் ஒவ்வொரு மாதமும் கடைப்பிடிக்கிறேன். நம்ம வந்து வியாழக்கிழமைகளில் பூஜை சாமான் எல்லாத்தையும் துலக்கி வெள்ளிக்கிழமைக்கு தயார் பண்ணி வச்சுருவோம். அதே போல் தான் மாதந்தோறும் அம்மா அமாவாசை அப்போது நீங்கள் பாத்திரத்தை வெ விளக்காமல் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து கழுவி சுத்தப்படுத்திட்டு பூஜை கபோர்டையும் தொடச்சிட்டு சாமி படங்கள் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது அப்படின்றது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பின்பற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லா சாமிங்களுக்கும் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் தான் இன்றைக்கி எனக்கு கிடைச்சது. பன்னீர் ரோஸால் எல்லா சாமிங்களுக்கும் பூ வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா முதல்ல விநாயகர் மனையில் விளக்கேற்றிக்கிட்டேன். பூவெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லக்ஷ்மி தாயாருக்கு வந்து தண்ணீரால் அபிஷேகம் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு ஒரு துணியையும் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இந்த கிரீடம் ஒன்று வந்து மீஷோவில் வாங்கியிருந்தேன். இந்த கிரீடம் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவே அழகாக அம்சமாக பொருந்துச்சு. அந்த கிரீடத்தை வச்சுட்டு அவங்களுக்கு அலங்காரங்களை செஞ்சுட்டேன். கண்ணாடியில் நான் தாமரை பவுல் மாதிரி ஒன்று இருக்குது, அதில் வந்து லக்ஷ்மி தாயாரை இன்றைக்கி வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி அக்ஷய திருதி அப்படின்னும் போது லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவுமே வந்து விருப்பமான மல்லிகைப்பூவை வந்து வைக்கிறது அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு மல்லிகைப்பூவாலேயே ஒரு மாலை மாதிரி போட்டு போட்டு விட்டுட்டு அடுத்தது பன்னீர் ரோஸால் வந்து எல்லா இடத்துலையும் வச்சு அவங்களுக்கு அலங்காரம் செஞ்சுக்கிட்டேன்.
இப்போது லக்ஷ்மி தாயாரை அலங்காரம் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வாங்கியிருந்த அந்த உட்டன் பாக்ஸில் வந்து கொஞ்சம் காசு எல்லாத்தையும் வச்சுட்டு அதையும் வந்து தட்டில் வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதையும் வச்சாச்சு. அதுக்கடுத்து இன்றைக்கி அரிசி, அதே போல் கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ இது வந்து முக்கியமாக நம்ம வீட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் இது எல்லாத்தையும் வாங்கியிருந்தேன். அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன சின்ன பானை மாதிரி இருக்கிற ஒரு சொம்பில் வந்து நான் அரிசி, அடுத்து உப்பு இது எல்லாத்தையும் வச்சு தட்டில் வச்சுட்டேன். அதுக்கடுத்து ஒரு சின்ன பவுலில் தண்ணி ஊற்றி சின்ன உருளி அலங்காரம் மாதிரி பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். இது போல் இந்த மாதிரி உருளி அலங்காரம் செஞ்சு பூஜை அறையில் வைக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து ஒரு நேர்மறையான ஆற்றலை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய நிலைவாசல் பக்கத்துலேயும் சரி, அதே போல் பூஜை அறைகள்லையும் சரி, இது போல் உருளி அலங்காரம் செய்து வச்சு வழிபாடு செய்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அதனால் அதையும் நம்ம பின்பற்றலாம். அதுக்கடுத்ததாக நான் வந்து ஒரு சின்ன தட்டில் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு பாலும் கல்கண்டும் சேர்த்து வச்சுக்கிட்டேன் நெய்வேத்தியத்தை. அதுக்கடுத்து மஞ்சள் குங்குமத்தை நிறைவாக வைக்கணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம குங்கும சிமிழும் மஞ்சள் போடுறக்கூடிய அந்த சிமிழ்லையும் பார்த்திங்கனாக்கா நிறைவாக வந்து குங்குமத்தையும் மஞ்சளையும் கொட்டி லக்ஷ்மி தாயாருக்கு முன்னாடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அந்த தட்டிலேயே வந்து ஒரு பூவையும் வச்சு விட்டுட்டேன். அடுத்து லக்ஷ்மி தாயாருக்கு அக்ஷதையை போட்டுக்கலாம். அக்ஷதையெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வாசமான சாம்பிராணியையும் லக்ஷ்மி தாயாருக்கு காட்டிக்கிட்டேன்.
நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமும் ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயந்தான். அதுபோல தான் நம்ம செய்யக்கூடிய பூஜை வேலைகளுமே நம்பிக்கையோடு நம்ம வந்து இந்த நாளில் இது போன்ற விஷயங்களை செய்தால் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அதை நம்ம வீட்டில் வந்து செய்யறது அப்படின்றது வந்து ரொம்பவுமே நல்ல விஷயம். அதனால் இதை வந்து செஞ்சால் மாறிடுமா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் திங்க் பண்ணாமல் கண்டிப்பாக முழு நம்பிக்கையோட மனநிறைவோட ஒரு பூஜை வேலையை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து நமக்கு உண்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தீப ஆரத்தியை காமிச்சு முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தியையும் காட்டிக்கிட்டேன். ரொம்பவுமே மன நிறைவான லக்ஷ்மி தாயாருடைய பூஜையை அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு நான் செஞ்சுக்கிட்டேன். வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக மாலை நேரத்தில் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா அந்த நேரத்துலையும் நீங்கள் இந்த பூஜை வழிபாடுகளை செஞ்சுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச எளிமையான ஒரு வழிபாடை லக்ஷ்மி தாயாருக்கு செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த பூஜை வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னுடைய இந்த எளிமையான அக்ஷய திருதியை வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Pavispath சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.